இன்னொருத்தர் புதுசாக கட்சி ஆரம்பிச்சவர் டாப் என்ஜின்கிறார். I am top engine. இந்த பாடி கட்டாமல் ஒரு பஸ் வரும் பார்த்துருக்கீங்களா? டிரைவருக்கு முன்னாடி ஒரு பிளாஸ்டிக் பேப்பரை போட்டு இவ்வளோ பெரிய கூலிங் கிளாஸ் போட்டு டக்கர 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 டக்கர, அதில் யாராவது ஏறி போக முடியுமா? அந்த டிரைவரே மிரண்டு மிரண்டு ஓடிருப்பான். மழையில் நனைஞ்சு பனியில் காற்றுல மூஞ்சி முறையெல்லாம் வீங்கி போய் அந்த பாடி கட்டாத டாப் என்ஸ்டாப் வந்து திருப்பி இடையில போயிட்டு இருக்கு பஸ்ஸு. அந்த பையன் டேய் ஐயா நான் சத்தியமாக ஊதுலடா அப்படின்னு டிரைவருக்கும் கண்டக்டருக்கும் பெரிய கலகமாகி பஸ்ஸு கண்ட இடத்துல நிப்பாட்டி பயணிகள்லாம் டேய் மெண்டல் பயல்களா, டிரைவரும் கண்டக்டரும் இப்படியாடா இருப்பீங்க, நான் நடந்தே போறேன்டா ஏற்காடுக்குன்னு கிளம்பிட்டாங்க. விசில முழுங்கின பயலால ஒரு பஸ்ஸில் பயணிகள் கூட நிம்மதியாக போகல. நான் யாரை சொல்கிறேன்னு உங்களுக்கே தெரியும். அந்த பயலை போய் ஆஸ்பத்திரியில் டாக்டர்கிட்ட காமிக்கிறாரு. பெரிய டாக்டர் வந்தால் தான் விசில எடுக்க முடியும், உன் மகனை இன்னைக்கு ராத்திரி மட்டும் தூங்க வையான்ட்டு போய் தூங்க போட்டாங்க. ராத்திரி தூங்குறவன் மூச்சு விட முடியாமல் ஒன்றரை மணிக்கு பக்கத்து வீட்டில் டிரைவர் படுத்திருந்திருக்கேன். நல்லா தூங்கிட்டு இருந்திருக்கேன். விசில் சத்தம் கேட்டால் டிரைவர் என்ன செய்வேன்? கியரை பிடிச்சி டாப் செகண்டு தேர்டு. பக்கத்தில் அவன் பொண்டாட்டி படுத்திருக்கா, குடுமியை பிடிச்சி கியரை போடுறேன். அவன் பாட்டுக்கு அவன் எந்திரிச்சு, ஓ பைத்தியமாக பிடிச்சிருக்கு, எதுக்கியா ஏன் குடுமையை பிடிச்சி லாத்துற, ஏ விசில் அடிச்சிச்சு வண்டியை ஓட்டுற மாதிரி கனவு கண்டுட்டேன். எவண்டி விசில ஊதுனா பக்கத்தில் விசில முழுங்கின பயா. இந்த விசில முழுங்கின பயல்களெல்லாம் எங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை தொட்டு கூட பார்க்க முடியாது. இன்னைக்கு நான் சொல்றேன். வெல்லும் தமிழ் பெண்கள்னு ஒரு ஒரு விழா நடக்குது நேரு உள் விளையாட்டு அரங்கத்தில். அப்ப தலைவர் உள்ள வர்றாரு. தலைவரை பாதுகாத்து அழைத்து கொண்டு வந்தவர்கள் எல்லாம் முப்பது பெண் காவலாளிகள், கருப்பு ட்ரெஸ் போட்டு கையில துப்பாக்கியோட தலைவருக்கு பாதுகாப்பு கொடுத்த அனைவருமே பெண்கள் என்றால் ஒரு பெண்களை எப்படி பயன்படுத்துறதுன்னு மேடையில் அந்த பெண்கள் பூரா செஞ்சு காட்டுறாங்க. A K forty seven, A K sixty fif six fifty அப்படின்னு எடுத்து சுட்டுக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு this is three twenty அப்படின்னாங்க. ஒரே நேரத்தில் ஐநூறு பேரை காலி பண்ணிருமா. அந்த துப்பாக்கியை ஒரு பெண் கமாண்டோ எடுத்து நேராக அப்படியே நான் நேராக உட்காந்துருக்கேன், இப்படி எடுத்து Two அப்படின்னு நான் கிடு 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 கிடுன்னு ஆடி, ஒரு பெண்ணால் துப்பாக்கியை வைத்து நாட்டையே பாதுகாக்க முடிகின்ற அளவிற்கு ஒரு பெண்ணுக்கு கல்வி கொடுத்த ஒரே புரட்சிகரமான முதலமைச்சரியா. பொம்பளை பிள்ளைன்னா குனிஞ்சதலை நிமிராம நடந்து வரணும். இந்த வாழப்பாடி ரோட்டில் யாராவது ஒரு பெண் குனிஞ்சதலை நிமிராம நடு ரோட்டில் நடந்து வந்தால் லாரியில் அடிபட்டு தான் சாகணும். இன்னைக்கு ஒரு கலெக்டராக இருக்கிற பெண் வந்து குனிஞ்சதலை நிமிராம இப்படியே வந்து தாசில்தார் இங்க வா, ஆமாங்க இல்லைங்க அப்படின்ட்டு இருந்தால் அந்த அம்மா கலெக்டராக இருக்க முடியுமா? அன்னைக்கு என் தலைவர் முன்னாடி சத்யா ஐபிஎஸ் அப்படிங்கிற ஒரு பெண், பீடி சுத்தும் தொழிலாளியுடைய மகளான என்னை நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் ஐபிஎஸ் அதிகாரி ஆக்கி இன்னைக்கு ஏஎஸ்பியா இருக்கேன். ஐ ஆம் சத்யா ஐபிஎஸ் அப்படின்னு ஒரு சல்யூட் அடிச்சு பாருங்க. இந்த சாதனையை வேற எந்த முதல்வராவது இந்தியாவில் செய்திருக்க வாய்ப்பு இருக்கிறதா? இன்னைக்கு ஒன்றிய பிரதமர் நரேந்திர மோடி ஐயா இருக்காரு, உலகமகா நடிகனப்பா. அன்னைக்கு மதுராந்தகத்து மீட்டிங்ல பார்க்கணும். I am going to go N D A Sarkar. The Tamil Nadu N D A Sarkar will rule Tamil Nadu. Double engine Sarkar. Edappadi Palaniswami என்னடா என்னமோ சொல்றாரு. டபுள் இன்ஜின்னா நம்ம இப்போ டுபாக்கூர் இன்ஜினா, அப்போ அவங்க கட்டி இழுத்துட்டு போயிடுவாங்களோ அப்படின்னு பக்கத்தில் தினகரனை கேட்குறாரு. What is என்ன தமிழ் டபுள் இன்ஜின்? நீ தான் டுபாக்கூர் இன்ஜின் ஆக்கி பத்து வருஷம் ஆச்சே. இந்த ரோட்டில் பிரேக் டவுன் ஆன வண்டியை ஒரு வண்டி இழுத்துட்டு போகும் பார்த்துருக்கீங்களா? கயிறு கட்டி இழுத்துட்டு போவேன், கொக்கி போட்டு இழுத்துட்டு போவேன், அல்லது ஒரு பெரிய மெட்டலை மாட்டி இழுத்துட்டு போவாங்க. அதில் அந்த பின்னால் பிரேக் டவுன் ஆன வண்டிக்கும் ஒரு டிரைவர் இருப்பான் பார்த்துருக்கீங்களா? அதுதான் எடப்பாடி பழனிசாமி. ஏற்கனவே பத்து தடவை பிரேக் டவுன் ஆன வண்டி எடப்பாடி பழனிசாமி. டோப் பண்ணி இழுத்துட்டு போகிற வண்டி தான் யார்? ஒன்றிய பிரதமர் நரேந்திர மோடி. அந்த வண்டியில் பயணிகளால் டிராவல் பண்ண முடியுமா? ரெண்டு வண்டி போயிட்டு இருக்கேன், ரெண்டு இன்ஜின் தான். ஒன்று எடப்பாடி பழனிசாமிங்கிற டம்மி இன்ஜினு, இன்னொன்று டோப் பண்ணுற இன்ஜினு. அதில் ஐம்பது பயணிகள் பயணம் செய்ய முடியாது. ஆனால் மக்களுக்காக உருவாக்கப்பட்ட எந்திரம் இலவச பஸ் பயணத்தின் பஸ்ஸிலே எப்படி மக்கள் பயணம் செய்கிறார்களோ அப்படி சிங்கிள் என்ஜினாக இருப்பவர் எங்கள் தளபதி மு க ஸ்டாலின். இன்னொருத்தர் புதுசா கட்சி ஆரம்பிச்சவர் டாப் என்ஜின்கிறார். I am top engine. இந்த பாடி கட்டாம ஒரு பஸ் வரும் பார்த்துருக்கீங்களா?
டிரைவருக்கு முன்னாடி ஒரு பிளாஸ்டிக் பேப்பரை போட்டு இவ்வளவு பெரிய கூலிங் கிளாஸ் போட்டு டக்கர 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 டக்கர, அதில் யாராவது ஏறி போக முடியுமா? அந்த டிரைவரே மிரண்டு மிரண்டு ஓடிருப்பான். மழையில் நனைஞ்சு பனியில் காற்றுல மூஞ்சி முறையெல்லாம் வீங்கி போய் அந்த பாடி கட்டாத டாப் என் ஸ்டாப் வந்து திருப்பி இடையில போயிட்டு இருக்கு பஸ்ஸு. அந்த பையன் டேய் ஐயா நான் சத்தியமாக ஊதுலடா அப்படின்னு டிரைவருக்கும் கண்டக்டருக்கும் பெரிய கலகமாகி பஸ்ஸு கண்ட இடத்துல நிப்பாட்டி பயணிகள்லாம் டேய் மெண்டல் பயல்களா, டிரைவரும் கண்டக்டரும் இப்படியாடா இருப்பீங்க, நான் நடந்தே போறேன்டா ஏற்காடுக்குன்னு கிளம்பிட்டாங்க. விசில முழுங்கின பயலால ஒரு பஸ்ஸில் பயணிகள் கூட நிம்மதியாக போகல. நான் யாரை சொல்கிறேன்னு உங்களுக்கே தெரியும். அந்த பயலை போய் ஆஸ்பத்திரியில் டாக்டர்கிட்ட காமிக்கிறாரு. பெரிய டாக்டர் வந்தால் தான் விசில எடுக்க முடியும், உன் மகனை இன்னைக்கு ராத்திரி மட்டும் தூங்க வையான்ட்டு போய் தூங்க போட்டாங்க. ராத்திரி தூங்குறவன் மூச்சு விட முடியாமல் ஒன்றரை மணிக்கு பக்கத்து வீட்டில் டிரைவர் படுத்திருந்திருக்கேன். நல்லா தூங்கிட்டு இருந்திருக்கேன். விசில் சத்தம் கேட்டால் டிரைவர் என்ன செய்வேன்? கியரை பிடிச்சி டாப் செகண்டு தேர்டு. பக்கத்தில் அவன் பொண்டாட்டி படுத்திருக்கா, குடுமியை பிடிச்சி கியரை போடுறேன். அவன் பாட்டுக்கு அவன் எந்திரிச்சு, ஓ பைத்தியமாக பிடிச்சிருக்கு, எதுக்கியா ஏன் குடுமையை பிடிச்சி லாத்துற, ஏ விசில் அடிச்சிச்சு வண்டியை ஓட்டுற மாதிரி கனவு கண்டுட்டேன். எவண்டி விசில ஊதுனா பக்கத்தில் விசில முழுங்கின பயா. இந்த விசில முழுங்கின பயன்களெல்லாம் எங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை தொட்டு கூட பார்க்க முடியாது. இன்னைக்கு நான் சொல்றேன். ஏதோ கூட்டங்களை பார்த்து விட்டு ஒரு பத்து பேர் துண்டை சுத்துற ஒரு ஆயிரம் பேர் ஒரு கூட்டம் போட்டாங்க, ஐயாயிரம் ஆச்சு. காஞ்சிபுரத்தில் ஒரு கூட்டம் மூவாயிரம். நேற்று ஒரு கூட்டம் போட்டாங்க ஆயிரம். இன்னும் ரெண்டு கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஐநூறு, அப்புறம் நூறு. கடைசியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முட்டை. அவர் அடுத்து சினிமாவில் தான் நடிக்க போறாரு. பின்னால துண்டை சுத்தினவன் பூரா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவர்களை கொண்டு வந்து சேர்க்கும் இளைஞரணி செயலாளர் எங்கள் உதயநிதி ஸ்டாலின். லைட்டு மரத்திலையும் டிரான்ஸ்ஃபார்மர்லையும் போஸ்டர்களையும் மரங்களிலும் நின்று கொண்டு அந்த நடிகனை பார்க்கக்கூடிய அவர்களை நான் கொச்சைப்படுத்தவில்லை. அவர்களை இந்த நாற்காலியில் அமர வைத்து திராவிட சிந்தனையையும் பகுத்தறிவையும் தன்மானத்தையும் புகட்டப் போகின்ற இயக்கம் நம் திராவிட முன்னேற்ற கழகம். அந்த சகோதரனை எங்கள் அரங்கிற்கு அழைத்து வருவதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் தயாராகி கொண்டிருக்கிறது. எங்கள் தளபதி மு க ஸ்டாலினுடைய அற்புதமான ஒரு திட்டம், ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்ற அண்ணாவினுடைய வாக்கை நிலைநாட்டி கொண்டிருக்கும் ஒரே தலைவர் நம் தளபதியார் ஒருவர் தான். வீரத்துறவி விவேகானந்தர் சொன்னார், ஒரு சாமியினுடைய தலையிலே ஊற்றப்படும் புனித நீரை விட நீ மற்ற திருவடியை காண வந்தோ பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. எல்லாம் யோசிப்பாங்க, இது என்ன திமுக மேடையா, என்னடா ஐயப்பன் பாட்டை லியோனி பாடுறாரேன்னு. கார்த்திகை மாதம் மாலை அணிந்து நேர்த்தியாகவே விரதம் இருந்து பார்த்த சாரதியின் மைந்தனே உன்னை பார்க்க வேண்டியே தவம் இருந்து இருமுடி எடுத்து எருமேலி தன்னில் ஒரு மனதாகி பேட்டை துள்ளி. அடுத்த வரிதான் ரொம்ப முக்கியம். அருமை நண்பராம் வாபரை தொழுது ஐயனின் அருள்மலை ஏறிடுவார். ஐயப்பனின் நண்பனான வாபர் என்ற இஸ்லாமியரை தொழுதுவிட்டுத்தான் ஐயப்பன் பார்க்க வர வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார் என்றால், இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கும் மத ஒற்றுமையை இந்த மதவெறி சக்திகளால் பிரிக்க கூட முடியாது. அந்த பிரிக்கும் முயற்சி தமிழகத்தில் துளியளவும் எடுபடாது என்று சொல்லி இன்னைக்கு ஒரே ஒரு செய்தியை சொல்லி முடிக்கிறேன். எம்ஜிஆருடைய பிறந்த நாள் கொண்டாடினாங்க, ஜெயலலிதா அம்மாவோட பிறந்த நாள் கொண்டாடினாங்க. அதிமுக கூட்டத்தில் எங்கள் திண்டுக்கல்ல ஒருத்தன் மைக் செட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன், எம்ஜிஆர் பிறந்த நாள். எம்ஜிஆர் பாட்டு மட்டும்தான்டா போனேன், தொலைச்சிருவேன். சரின்னு ஒரு சீடி எடுத்து போடுறான். முதல் பாட்டு என்ன போட்டான் தெரியுமா? ஆறு மணிக்கு உதய சூரியனின் பார்வையிலே உலகம் விழித்து. டேய் கொன்னே விடுவேன். என்னடா உதய சூரியன்? ஏய் எம்ஜிஆர் பாடினதாய்யா, நான் என்ன புதுசாக எழுதியா போடுறேன்? ஏ உதயசூரியன் பாரு பாடி இருக்காரா, திமுக இருக்கப்ப பாடி. அது தெரிஞ்சா நான் ஏன்டா அதிமுக இருக்கேன்? இந்த கேடுகெட்ட கட்சியில் இருக்கிறதுனால எனக்கு எம்ஜிஆர் என்ன பாடினார் கூட தெரிலடா. அப்போ தான் சொல்லியிருக்கான் மைக் செட்டுக்காரன்ட்ட, டேய் கருப்பு சிவப்பு உதயசூரியன் வராத பாட்டாக போடணும். சரிண்ணே, அடுத்து ஒரு சீடி எடுத்து போடுறேன். கருப்பென்றும் சிவப்பென்றும் வேற்றுமை. டேய் இப்போ தானே சொன்னேன். ஏ வருதியா, நான் என்னையா செய்ய சொல்கிறேன், நான் ஒரு சீடி எடுக்கிறேன்டான்ட்டு இவன் யாரு அதிமுக பகுதி செயலாளர் எடுத்து ஒரு சீடியை போடுறேன். உயர்ந்தவர் என்ன தாழ்ந்தவர் என்ன, உடல் மட்டுமே கருப்பு, அவர் உதிரம் எங்கும் சிவப்பு. டேய் திட்டம் போட்டு வந்திருக்கியா நீ? நான் போய் வீட்டில இருந்து ஒரு சீடி எடுத்துட்டு வர்றேன்டா அப்படின்ட்டு எம்ஜிஆர் காதல் பாடல்கள் அப்படின்னு ஒரு சீடி எடுத்துட்டு வர்றேன். போடுறேன். கூந்தல் கருப்பு ஆஹா, குங்குமம் சிவப்பு ஓஹோ.
நடுவுல வெள்ள ஆகா பாடல. அவருக்கே தெரியும் கருப்பும் சிவப்பும் தான் நிரந்தரம், உதய சூரியன் உதிப்பதை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது. அதுக்கப்புறம் ஒரு பாட்டு போட்டான் பாருங்க, நான் செத்து பொழைச்சவன்டா, யமனை பார்த்து சிரித்தவன்டா, ஓடும் ரயிலை இடைமறித்து அதன் பாதையில் தனது தலை வைத்து உயிரையும் துரும்பாய் தான் மதித்து தமிழ் பெயரை காத்த கூட்டம் இது, பரம்பரை ரத்தம் உடம்பிலடா, அது முறுக்கேறி கிடப்பது நரம்பிலடா. ஓடும் ரயிலை இடைமறித்து அதன் பாதையில் தனது தலை வைத்துனா கலைஞரை பத்தி எம்ஜிஆர் பாடியிருக்கார். பாடிட்டார்யா, பாடிட்டாரு, யாரும் அதை மாற்ற முடியாது என்று நான் சொல்லுகிறேன். உங்கள் கட்சியை எம்ஜிஆர் அவர்கள் தொடங்கி இருந்தாலும் அவர் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து பெற்ற அனுபவங்களைத்தான் உங்களுக்கு தந்தார். அஇஅதிமுக அப்படிங்கிற அந்த வார்த்தையில திமுகவை எடுத்துருங்க, மீதி என்ன இருக்கும்? அஇஆ. இது மூணு எழுத்துக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? அகில இந்திய அடிமைகள். முடிஞ்சா? திமுகவை எடுத்துட்டா நீங்கள் எல்லாம் அகில இந்தியாவின் அடிமைகள். இந்த என்டிஏ சர்க்கார் என்று மோடி அவர்கள் மேடையில் சொல்றாரு, அதை கேட்டுக்கொண்டு எந்த விதமான சொரணையும் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி இங்க வந்து பேசுறாரு, அதிமுகவின் தலைமையில நாங்க. அவரு சொல்லிட்டு போயிட்டாரு என்டிஏ டபுள் இன்ஜின் சர்க்கார்னு. ஒரு மானங்கெட்டு போய் தமிழகத்தை அடகு வைத்திருக்கும் எடப்பாடி பழனிசாமி அண்ட் கம்பெனியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஓட ஓட விரட்டி தமிழகத்தில் மீண்டும் உதயசூரியனை உதிக்க வைத்து ஏழாவது முறையாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியையும் இரண்டாவது முறையாக நம் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் ஆளுநர் மாளிகையில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான் தமிழகத்தின் முதல்வராக பொறுப்பேற்கிறேன் என்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் அந்த பதவியேற்பு விழா முடிந்து ஆகஸ்ட் பதினைந்து அன்று சென்னை கோட்டை கொத்தளத்தில் தேசிய கொடியை ஏற்றப்போவது எங்கள் தளபதி மு க ஸ்டாலின் என்று சொல்லி அதற்காக தொடங்கப்பட்டிருக்கும் இந்த அற்புதமான பிரச்சாரம் ஏற்காடு தொகுதியிலே தொடங்கி வெற்றியாக நிறைவடையும், நிறைவடையும். வெற்றி நமதே. இருநூறையும் இருநூத்தி முப்பத்தி நாலையும் வெல்வோம், வெல்வோம், வெல்வோம் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், பேரறிஞர் அண்ணா, பேரறிஞர் அண்ணா, திராவிட முன்னேற்ற கழகம், தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின், நிரந்தர முதல்வர் தளபதி ஸ்டாலின், இளைய தலைவர் உதயநிதி ஸ்டாலின்.